இந்த இடத்துல வந்து சீனா தான் ரொம்ப அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
මහින්ද රාජපක්ෂ කවදාවත් හිර කූඩුවක් ඇතුළට යන්නේ නැහැ. ලියාගෙන තියාගන්න.
அதன்படி இன்னைக்கு ஜனாதிபதி செயலகத்தில் சர்வ கட்சி மாநாடு நடைபெற்றது.
දැන් රනිල්ව පට්ට ගහනවා. ෆොන්සේකාව දිනවන්න දෙදහස් දහයේ අනුරයි රනිලු එක වේදිකාවේ හිටියා. මමයි හඳුන්නෙත් එක වේදිකාවේ හිටියා.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சரத் பொன்சேகா வெல்ல வைக்கிறதுக்காக ரணில் அவர்களும் இப்போ உள்ள ஜனாதிபதி அனுர் அவர்களும் சேர்ந்துட்டு தானே எல்லாம் பண்ணீங்க. அப்ப எதுக்கு பட்லந்த அறிக்கையை வந்து கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள். இன்னைக்கு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பேசினது வந்து ரொம்ப ஷார்ப்பா இருந்தது.
நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இன்று மீண்டும் இந்த பிரச்சனை வெளியில் வருமாக இருந்தால் அதுதான் உண்மை, ஒரு பொழுதும் மூடி மறைக்க முடியாது.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. America கடந்த ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட அறுபது நாடுகளுக்கு வந்து தீர்வை வரிகளை வந்து உயர்த்தி இருந்தது. அந்த வகையில் இலங்கைக்கு வந்து தீர்வை வரிகளை வந்து உயர்த்தி இருந்தது. இதில் வந்து பாகிஸ்தான், சீனா, இந்தியா போன்ற பல நாடுகள், அறுபது நாடுகள்னா பாருங்க, நம்ம நேற்று அதை பற்றி நான் டீட்டெயிலாக பார்த்தோம். அப்போது நம்ம நாட்டில் வந்து இப்போது இந்த தீர்வை வரி வந்து விதிக்கப்பட்டதுனால நம்ம நாட்டில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், பொருளாதாரத்தில் வந்து சிக்கல் வந்து ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு சர்வ கட்சி மாநாட்டை ஒன்று நடத்தலாம் அப்படி எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு இது தொடர்பாக நம்ம வந்து கலந்துரையாடலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கட்சிகள் வந்து கோரிக்கை விடுத்திருந்ததாக நேற்று சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்திலையும் பதிவிட்டிருந்தார். அதன்படி இன்னைக்கு ஜனாதிபதி செயலகத்தில் சர்வ கட்சி மாநாடு நடைபெற்றது. அதாவது எல்லா கட்சிகளினுடைய தலைவர்களும் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டு இருந்தாங்க. கலந்துக்கிட்டு பல விஷயங்கள் இது தொடர்பாக சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில அமெரிக்கா எடுத்த முடிவுல வந்து கொஞ்சம் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா தொண்ணூறு நாட்களுக்கு வந்து இந்த அவங்க எடுத்த அந்த தீர்வை வரியை வந்து பத்து வீதமாக குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சீனா தான் ரொம்ப அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீனாவுக்கு தொடர்ந்து வந்து நூத்தி இருபத்தஞ்சு வீத தீர்வை வரியை வந்து நாங்கள் அப்படியே வச்சிருக்கோம், மற்ற நாடுகள் வந்து எங்களோட வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு இம்போர்ட் ஆகக்கூடிய பொருட்களுக்கு சீனா வந்து எண்பத்தி நான்கு வீதமான வரிகளை வந்து விதிச்சிருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி இருக்கும் பட்சத்துல இலங்கையில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வந்து இன்னைக்கு ஜனாதிபதி அவர்களை மீட் பண்ணி கதைக்கும் பொழுது இந்த வரி தொடர்பாக ஒரு ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணி வெளிநாட்டுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு வந்து பேச்சுவார்த்தைக்காக வந்து நம்ம அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனை எடுத்திருக்கிறதாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எதிர்கட்சி தலைவரனுடைய சார்புல இப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டது. இந்த கூட்டத்துல வந்து யார் யாரு கலந்துகிட்டாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அதனுடைய தலைவர் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா, தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் ராசமாணிக்கம் சாணக்கியன் எம்பி அவர்கள், புதிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக் அவர்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க அவர்கள், தமிழ் முற்போக்கு கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன் அவர்கள் மற்றும் பழனி திகாம்பரம் அவர்கள் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. முஸ்லிம் காங்கிரஸை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி ரிஷாட் பதியுதீன் அவர்கள், சர்வஜன பலய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர் அவர்கள், ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்கள், சுதந்திர கட்சி சார்பில் வந்து தயாசிரி ஜெயசேகர் அவர்கள், சுயேட்சை குழு பதினேழு சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஆகியோர் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. அது தவிர பாராளுமன்ற உறுப்பினர்களான கயந்த கருணா திலக்க, கவிந்த ஜெயவர்தன, எஸ் எம் மரிக்கார், காதர் மஸ்தான் ஆகியோர் வந்து இந்த கலந்துரையாடலில் வந்து அதாவது வந்து பேசியிருக்காங்க, கலந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாக இருந்தது. பிரசிடென்ட் மீடியா டிவிஷன் இந்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுல கலந்துகிட்ட மனோ கணேசன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள், ஹர்ஷ டி சில்வா அவர்கள், காதர் மஸ்தான் அவர்கள், இப்படி பல பேர் வந்து அவங்களுடைய முகப்புத்தகத்துல வந்து இந்த பிக்சர்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த சர்வ கட்சி மாநாட்டில், அதாவது இந்த இந்த மீட்டிங்ல வந்து நாங்கள் என்ன பேசிக்கிட்டோம், இந்த அமெரிக்கா வந்து விதித்த தீர்வை வரி தொடர்பாக என்னென்ன டிசிஷனை நாங்கள் எடுத்திருக்கோம், என்னென்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்க பிக்சர்ஸ் எல்லாம் வந்து வெளிப்படுத்தி இருந்தாங்க. இது இந்த சப்ஜெக்ட் வந்து இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பலாலி வீதி இருக்கு இல்லையா, அந்த வீதி வந்து யுத்தம் காரணமாக முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து மூடப்பட்டிருந்தது. மக்கள் பாவனைக்காக வந்து திறந்து விடப்படல. அது வந்து இராணுவ அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள இருந்ததாக தெரிவிக்கப்படுது. இன்னைக்கு வந்து காலையில இந்த இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்தினூடாக செல்லும் சுமார் ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் நீளமான இந்த வீதியை வந்து திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. காலையில ஆறு மணில இருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்குமே இந்த வீதி வந்து திறக்கப்பட்டிருக்குமாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு குறித்த வீதியினூடாக மக்கள் போக்குவரத்து வந்து தடை செய்யப்பட்டது. அதாவது தொண்ணூறாம் ஆண்டு வந்து மூடப்பட்டிருக்க அந்த வீதி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீதி மாத்திரமில்லை, உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே ஜனாதிபதி மாளிகை ரோடை வந்து திறந்து வச்சாங்க. நாங்கள் கூட அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டே அதை வந்து வீடியோ மூலமாக உங்களுக்கு கா காண்பிச்சிருந்தோம். பொதுவாக நம்ம வந்து சேத்தம் ஸ்ட்ரீட் ஊடாக நம்ம கோல்ஃபேஸ் வந்து போகும்பொழுது சுற்றி போகாமல் ஜனாதிபதி மாளிகைக்கு பக்கத்தாலேயே போயிட்டு அந்த கிளாக் டவர் மாதிரி ஒன்று இருக்கு, அதாலே போயிட்டு நம்ம வந்து கோல்ஃபேஸுக்கு போனால் குயிக்காக ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் போயிடலாம். இதுவே நம்ம சுற்றி போகும்போது ஒன் வே ரோட்னால் இருக்கும்போது ஒரு செவன் மினிட்ஸ் எயிட் மினிட்ஸ் வரை எடுக்கும். இந்த வீதி வந்து திறக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அலரி மாளிகைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீதி வந்து ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதங்களுக்கு முன்பாக திறக்கப்பட்டது. ஸோ இதில் அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பலாலி வீதியை வந்து திறந்த திறந்தமை வந்து ரொம்ப சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம். பல பேர் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க அந்த வீதியை வந்து அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள மக்கள் வந்து இன்னைக்கு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தது, அதிகமாக வந்து பேசப்பட்டதாக இருந்தது. அதோட இன்னைக்கு வந்து பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை கிட்டத்தட்ட பதினான்காயிரம் பக்கங்களை கொண்டதுன்னு சொல்றாங்க. அதாவது எண்பத்தி எட்டு தொண்ணூறாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில வந்து அன்னைக்கு கைத்தொழில் அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அன்னைக்கு ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு வருஷங்களுக்கு முன்பாக இடம்பெற்ற பல சம்பவங்கள். கைத்தொழில் அமைச்சராக இருக்கிற பட்சத்துல பட்டலந்த பகுதியில இருந்த வீட்டு திட்டத்துல கிட்டத்தட்ட ஐந்து வீட்டு தொகுதிகளை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தங்களுடைய அதாவது கஸ்டடி கீழே வச்சு அங்க வந்து வதை முகாம்களை நடத்தினாரு. அவருக்கு பிடிக்காதவங்க, அவருக்கு அவருடைய பதவிக்கு பிரச்சனையானவங்க, ஆட்சிக்கு பிரச்சனையானவங்களை கூட்டிட்டு வந்து தலைகீழ தொங்க வச்சு அடிக்கிறது, அதுக்கப்புறம் நெகத்தை அந்த என்னமோ ஒரு படத்துல வந்து நகமெல்லாம் பிடுங்குவாங்கல்ல, விஜயகாந்த் படம் சரியா ஞாபகம் இல்லை, நகத்தெல்லாம் அப்படி பிடுங்கி பிடுங்கி எடுப்பாங்க அந்த மாதிரி, அதுக்கப்புறம் நிர்வாணமாக கட்டி தொங்க விடுறது, இப்படி பல சம்பவங்களை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அன்னைக்கு அமைச்சராக இருக்கும் பொழுது பண்ணியிருக்காரு. அப்படிங்கிற பிரச்சனை எப்போ வந்ததுன்னா, கடந்த மார்ச் ஆறாம் தேதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் அல் ஜசீராவுக்கு இன்டர்வியூ கொடுக்க போன சமயத்துல மஹதி ஹசன் வந்து இப்படி ஒரு கேள்வியும் கேட்டாரு. பட்டலந்த சம்பந்தமான கேள்வியும் கேட்டதுக்கு அப்புறமா அந்த பட்டலந்த பிரச்சனை அதிகமாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த பட்லந்தனா என்ன, அது வீட்டு திட்டத்துல என்ன நடந்துச்சு, ரணில் அன்னைக்கு என்னவாக இருந்தாரு, ரணில் கீழே வந்து பல போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து பல பேரை பிடிச்சிட்டு வந்து அநியாயங்கள் செஞ்சது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து சில நியூஸ் சேனல்கள் வந்து அறிக்கை அறிக்கையா அறிக்கை அறிக்கையா வெளியிட்டுட்டு இருந்த விஷயமும் நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்போ இந்த பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை, அதாவது பட்டலந்த தொடர்பான விசாரணைகளை வந்து நீங்க விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வந்தாங்க சந்திரிகா பண்டாரநாயக் அவர்கள். அவங்க ஒரு டீம் அமைச்சு தான் இந்த விசாரணைகள் ஆணைக்குழுவை வந்து மேற்கொள்றாங்க. ஆனா அதை வந்து பெருசா வெளியே வந்து கொண்டு வரவங்க இல்லை, அதை பத்தி விசாரிக்கவும் இல்லை, அதை அப்படியே விட்டாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட்ல வந்து இல்ல, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அவங்கள வந்து தண்டனை வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆணைக்குழுவை வந்து விசாரிச்சு இப்ப இன்னைக்கு கூட பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்து இது தொடர்பான பட்லந்த தொடர்பான விவாதத்துல சொன்ன விஷயம் என்னன்னா, ரணில் அவர்கள் வந்து பல கொலைகளை செஞ்சிருக்காரு, அந்த டைம்ல பல சமாச்சாரங்கள் பண்ணியிருக்காரு, சம்பவங்கள் பண்ணியிருக்காரு, அவரை சட்டத்துக்கு முன்பாக நாங்க நிறுத்தியே ஆகுவோம் அப்படிங்கிற மாதிரியும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இன்னைக்கு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து சொன்னாங்க என்னன்னா, நீங்க வந்து இப்ப மட்டும் பட்லந்த பட்லந்தன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்போல்லாம் நீங்க ரணில் கூட தானே இருந்தீங்க, அப்பெல்லாம் நீங்க ஏன் பட்லந்த பத்தி பேசல, ஆஹ் நீங்க இப்ப வந்து ரணில் பத்தி ரணில் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரணில் எதுக்கு இழுத்து வச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் இன்னைக்கு பல பேர் அதை பத்தி பேசுனாங்க. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரல, முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பேசுனதை பார்த்துட்டு வாங்க.
කියලා ඒ චෝදනාව ලැබිච්ච මහින්ද රාජපක්ෂත් එක්ක එකතු වෙලා එයාව ජනාධිපති කරන්න වැඩ කළා. කෝ එතකොට ඉල්ලුවද බටලන්ද කොමිසම ගේන්න කියලා? එතකොටත් ඒක කිව්වේ නෑ. ඊළඟට රනිල් වික්‍රමසිංහ හදපු යහපාලන ආණ්ඩුවේ විධායක කමිටුවේ තමුන්නාන්සලගේ ජනාධිපතිවරයා ඒකේ ප්‍රධාන නිලතලක වාඩි වෙලා හිටියා. රනිල් එක්ක. දැන් රනිල්ව පට්ට ගහනවා. ෆොන්සේකාව දිනවන්න දෙදහස් දහයේ අනුරයි රනිලු එක වේදිකාවේ හිටියා. මමයි හඳුන්නෙත් එක වේදිකාවේ හිටියා. ආ ඔව්. මොකද්ද මේ රනිල්ට විරුද්ධව මේ කෑ ගහන්නේ? ඒ රනිල් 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 එක්ක එකට හිටියේ. අපිද හිටියේ රනිල් එක්ක? ඔව්. ආ රනිල් එක්ක එකට හිටියා. මේ රනිල් මේ අගමැති කාර්යාලයේ ඉන්නකොට එහා පැත්තේ දැන් තමුන්නාන්සලාගේ හරිනේ ඉන්න අගමැතිතුමිය ඉන්න කාර්යාලයේ රනිල් ඉන්නකොට අනුර කුමාර දිසානායක පාර්ලිමේන්තුවේ වැඩි හරියක් හිටියේ ඒ කාමරේ. දැන් නැත්තම් අපෙන් අහගන්න. දැන් නැත්තම් අහගන්න අපෙන්. අපි තව කියන්නේ නෑ. අපි තව කිව්වොත් ගරු සභාපතිතුමනි, මම තව කිව්වොත් එහෙම මම තව කිව්වොත් එහෙම මෙතුමන්ලා අසරණ වෙනවා. ඒ හින්දා මම කියන්නේ නෑ. මම දන්න දේවල් මං කියන්නේ නෑ. අසරණ වෙනවා. ඒ හින්දා මේ ඡන්දේ බලාගෙන ඇවිල්ලා බටලන්ද ගැන ඇදලා නිකන් මේ නිකන් මේ නාගන්න එපා. ඕගොල්ලෝ ඕගොල්ලෝ බලයට ගේන්න වැඩ කරපන්. ඕගොල්ලෝ දැන් අසූ නවයේ තිබුණා අර ගෝඨාභය රාජපක්ෂ සම්බන්ධීකාරක වෙලා හිටපු මාතලේ සමූහ මිනිවල විජය විද්‍යාලයේ ඒ ගෙස්ට් හවුස් එකේ දෙදහස් විසි දෙකේ ගෝල් ෆේස් එකේදී ඒ අරගල භූමියට ගෙනල්ලා වාර්තා ටික බෙදුවා. ගෝඨාභය රාජපක්ෂ වග කියන්න ඕනේ ඒක. කෝ ඒක ආණ්ඩුව ආපු ගමන් අඩුම ගානේ ඒ පිළිබඳව යෝජනාවක් ගෙනාවද? අරගල අරගලේ අරගල භූමියේදී ඒ වාර්තාව බෙදුවා. දෙදහස් විසි දෙකේ ගෝඨාභය නායකත්වයේ දරපු ඒ කැම්ප් එකේ.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சரத் பொன்சேகா வெல்ல வைக்கிறதுக்காக ரணில் அவர்களும் இப்போ உள்ள ஜனாதிபதி அனுர் அவர்களும் சேர்ந்துட்டு தானே எல்லாம் பண்ணீங்க. அப்ப எதுக்கு பட்லந்த அறிக்கையை வந்து கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள். இன்னைக்கு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பேசினது வந்து ரொம்ப ஷார்ப்பா இருந்தது. எனக்கு என்னமோ அண்மை காலங்களாக முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் ரொம்ப பொயிண்டா பேசுறாருன்னு நினைக்கிறேன். அப்ப அப்ப எல்லாம் நீங்க பட்லந்த அறிக்கையை கொண்டு வரல, இப்ப மட்டும் எதுக்கு நீங்க வந்து இதை தூக்கி பிடிச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களும் தான் சம்பவம் பண்ணிருக்கீங்க அந்த டைம்ல அப்படிங்கிற மாதிரி முஜிபுர் ரஹ்மான் பேசியிருந்தாரு. தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசும்போது சொன்ன விஷயம் என்னன்னா, இப்ப ரணில் அவர்கள் வந்து வாண்டடா போய் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்களும் பட்லந்தை வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நான் என்ன சொல்வேன் என்னன்னா, உங்க சைட்லயே மிஸ்டேக் இருக்கு, நீங்களும் நிறைய கொலைகளை செஞ்சவங்க தான், அவரும் நிறைய சம்பவங்கள் பண்ணவர் தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் எப்போ முடிகிற மாதிரி இல்லைன்ற மாதிரி தயாசிரி ஜெயசேகர் அவர்களும் இது தொடர்பாக பேசியிருந்தாரு.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා බැරි වෙලාවත් ගිහිල්ලා කතා කරුවේ නැත්තම් ඇත්තටම මේක මේ බටලන්දක් මේ පැත්තේ කතා කරන්නවත් නෑ. ඒක තමයි ඇත්ත කතාව. ඒ නිසා දැන් ඒගොල්ලන්ට සිද්ධ වෙලා තියෙනවා මේ ක්‍රියාදාමය ඉදිරියට ගෙනියන්න. මං නම් කියන්නේ මේකත් එක්ක තව තැනකට මේක තල්ලු වෙනවා. මේක නතර වෙන්නේ නෑ. මොකද හේතුව අපි මේ කාරණේ කියන්නේ වෙන කාරණයක් හින්දා නෙමෙයි. මේ දෙපැත්තෙන්ම මිනිමැරුම් සිද්ධ වුණා. මේක දැන් අරයා හයියෙන් මැරුවද, මෙයා මැරුවද, මෙයා කපලා මැරුවද, අරයා වෙඩි තියලා මැරුවද, අරයා බඩ කපලා මැරුවද, මේවා නෙමෙයි දැන් කතා කරන්නේ. දෙගොල්ලොම මැරුවා. දැන් මම අහන්න කැමති නෑ එක්දාස් නවසිය හැත්තෑ එකේ කොහොමද තමුන්නාන්සේලා මේක පටන් ගත්තේ? දැන් කියනවනේ මේ අසූ එකේ තිබිච්ච සංවර්ධන සභාව, ඊළඟට අසූ දෙකේ තිබුණ තත්ත්වයන්, මේවත් එක්ක ඡන්දෙ තිබුණේ නෑ. ඔව් ඒක හරි. එතකොට ඒකේ තහනම් කෙරුවා එහෙනම් පක්ෂ ගණනාවක්. කොමියුනිස්ට් පක්ෂයත් තහනම් කෙරුවා. සම සමාජ පක්ෂයත් තහනම් කෙරුවා. ජනතා විමුක්ති පෙරමුණත් තහනම් කෙරුවා. ස්වාධීන ශිෂ්‍ය සංගමයත් තහනම් කෙරුවා. දැන් ඒගොල්ලෝ අවි ආයුධ ගන්න එපා. ඇයි ඒගොල්ලෝ අවි ආයුධ ගත්තේ නැත්තේ?
ඒ අය අවි ආයුධ ගත්තේ නෑ. එහෙනම් මං අහන්න කැමති එක්දාස් නවසිය හැත්තෑ එකේ එහෙනම් මොකටද අවි ආයුධ ගත්තේ? මොකද්ද හේතුව? ආණ්ඩුව ඇවිල්ලා අවුරුද්දයි. හැබැයි තමුන්නාන්සේලා මේ මම මේ කියන්නේ මේවා දැන් වහන්න හදන්න එපා කවුරුත්. දෙපැත්තම මම මේ කියන්නේ. U N P එකත් එහෙමයි, තමුන්නාන්සේලාත් එහෙමයි. ඕනම ක්‍රියාවකට සමාන වූ සහ ඒකට ක්‍රියාවක් තියෙනවා කියලා අපි බොහොම පැහැදිලිව දන්නවා.
அதோட கடற்தொழில் அமைச்சரும் வந்து சொல்லியிருந்த விஷயம், நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த விஷயம் வெளியே வந்து இதை பத்தி நாங்க பேசுறோம் அப்படின்னா இது அவ்வளோ ஈஸியா விட முடியாது அப்படிங்கிற மாதிரி ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களும் பல விஷயங்களை இன்னைக்கு பேசியிருந்தாரு. எல்லாத்துலயும் சின்ன சின்ன கட் கொடுக்குறேன், பார்த்துட்டு வாங்களேன்.
நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இன்று மீண்டும் இந்த பிரச்சனை வெளியில் வருமாக இருந்தால் அதுதான் உண்மை ஒரு பொழுதும் மூடி மறைக்க முடியாது. அதாவது இந்த பட்டலந்தை வதை முகாம் மீண்டும் கொலைகாளிகளை, சித்திரவதை செய்தவர்களை அல்லது கொன்றொழித்ததற்கு காரணகர்த்தாக்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த படுபாவிகள் அன்று கன்று மலையக மக்களை, அப்பாவி மக்களை கொன்றொழித்த பாவிகள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாருமல்ல, இந்த ஐக்கிய தேசிய கட்சி. இன்றைக்கு நீலி கண்ணி வடிக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கொழும்பு நகரம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார்? யாழ் நூலகம் எரிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்த ரணில் விக்ரமசிங்கா இருக்கவில்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்துக்கு பின்னால் இந்த ரணில், இந்த பிரேமதாசா, இந்த ஜே ஆர் ஜெயவர்தனாக்கள் இருக்கவில்லையா? பாவித்தனமான அரசியலை முன்னெடுத்தவர்கள் ரணில் விக்ரமசிங்காவினுடைய ஐக்கிய தேசிய கட்சி. இந்த பட்டலந்தை வதை முகாமின் பிரதான சூத்திரதாரி. அதனால் இந்த சூத்திரதாரிக்கு எதிராக, மக்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு எதிராக தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
இப்படி இந்த பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக வந்து பல சம்பவங்கள் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்துல வந்து பேசப்பட்டிருந்தது. இதுக்கு இடையில வந்து இந்த தலதா கண்காட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஜனாதிபதி அவர்கள் நடத்துவோன்னு முன்னாடி யாழ்ப்பாணத்துல வச்சு சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த வகையில பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினெட்டுல இருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த தலதா கண்காட்சிகளுக்கான ஏற்பாடுகள் இப்ப வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கான். வெளிநாட்டவர்கள் வந்து வணங்கலாமா? அதாவது நான் நினைக்கிற மாதிரி கண்காட்சி அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடியதாக இவங்க வந்து இந்த கண்டியில வந்து செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ சுற்றுலா பயணிகள் வந்து கலந்துக்கலாம். இங்க உள்ள நம்ம நாட்டுல வந்து அதிகமாக பெரும்பான்மை இனத்தவர்கள் இருக்காங்க, சிங்களவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஏத்தாது மாதிரி இப்ப புது வருஷமும் வருது இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி அந்த கண்காட்சியை வந்து நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை. பிரச்சனை இல்லை, அந்த இந்த விஷயத்தை வச்சு பல சம்பவங்கள் வந்து, அதாவது இந்த கண்காட்சி நடத்துற டைம்ல அதுக்கு ஆபத்துக்கள் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னைக்கு ஞானசார தேரர் அவர்கள்லாம் சொன்னது. இப்ப ஞானசார தேரர்கள் அவர்கள் வந்து திரும்ப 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 எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு முடியாம சொல்லிட்டு இருக்காருன்னா அவருடைய பேச்சை வந்து யாருமே கணக்கெடுக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அதோட வந்து மிக முக்கியமாக இந்த மியன்மார்ல வந்து அண்மையில நிலநடுக்கத்தால வந்து பாதிக்கப்பட்டாங்க இல்லையா மக்கள். அதாவது மியன்மாரை ஏன் நம்ம நாடு வந்து கொஞ்சம் அதிகமா கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகமாக பௌத்தர்கள் இருக்காங்க. மியன்மார் ஒரு பௌத்த நாடு, அதிகமாக பௌத்த துறவிகள் வந்து அங்க இருக்காங்க. அண்மையில ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து நிலநடுக்கத்தால உயிரிழந்து போன சோகங்கள் வந்து நமக்கு தெரியும், நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில நிலநடுக்கத்தால வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து நிதி உதவி வழங்கி நம்ம நாடு வந்து உதவி செஞ்சிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இலங்கைக்கான மியன்மார் தூதுவர் மார்லன் டான் ஹைடெக்கிடம் வந்து ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமார நாயக்க வந்து கொடுத்த கொடுத்திருக்காங்க அந்த காசோலையை. அந்த காணொலிகள் வந்து இன்னைக்கு தான் இருந்துச்சு. இதுக்கு முன்பாக வந்து மியன்மார்ல நிலநடுக்கம் ஏற்பட்ட உடனே அதிகமாக துரித நிவாரண பணிகளை கூட எதிர்கட்சி தலைவர் கூட பேசி கொடுத்து பண்ணியிருந்தாங்க. என்னன்னா அந்த பௌத்த நாடு அப்படின்னு வரும்பொழுது, இப்ப நம்ம கூட பலஸ்தீன் அப்படின்னு வரும்பொழுது இங்க இருந்துட்டு ப்ரேயர் பண்றோம், போராடுறோம், எல்லாம் பண்றோம் இல்லையா? இப்ப இலங்கைக்கு வந்து ஒரு பௌத்த நாட்டுல இப்படி நடந்திருக்கு அப்படின்னும் பொழுது என்னதான் இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல. அந்த வகையில ஒன் மில்லியன் டாலர்ஸை வந்து இவங்க உதவி செஞ்சிருக்கிறதாக இன்னைக்கு வந்து செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. அதோட தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் வந்து இன்னைக்கு பிணை வந்து கொடுத்திருக்காங்களாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து வெளியாக இருந்தது. போலீஸ் மா அதிபர் தற்பொழுது வந்து அவர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்காரு. போலீஸ் மா அதிபராக இருக்கக்கூடிய தேசபந்து தென்னக்கோன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வெலிகமையில் பிரதேசத்துல இடம்பெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல இவர் மனித படுகொலை அங்க ஒரு சூழ்ச்சி நடந்திருந்தது. ஒரு உத்தியோகத்தர் வந்து உயிரிழந்து போனாரு, அதுக்கு சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்ல கேஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு பிடியாணை பிறப்பிச்சு இருந்தாங்க, இவரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் ஒளிஞ்சு மறைஞ்சு ஒரு இருபது நாளா வந்து ஒளிஞ்சு மறைஞ்சு திரிஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறமா கடந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி இவருடைய சொத்துக்களை வந்து முடக்க போவதாக அரசாங்கம் சொல்லி இருந்துச்சு. இவர் எங்க கண்டாலும் பிடிங்க அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் உத்தரவு போட்டதோட இவரா போய் மாத்தர நீதி நீதிமன்றத்துல சட்டத்தரணிகள் ஊடாக மார்ச் பத்தொன்பது வந்து ஆஹ் போயிட்டு சரணடைஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணி வைக்க போறதாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஏப்ரல் மூணாம் தேதி திரும்ப அவரை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட போது ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் திரும்பவும் ரிமாண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பிணை கொடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. தலா பத்து லட்சம் ரூபாய் ரெண்டு சரீர பிணைகளை வந்து இவருக்கு வந்து கொடுத்து இவரை வெளியே அனுப்பியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஹிருணிகா பிரேமச்சந்திரா அவர்கள் நேற்று ஒரு ஊடக காணொலியில வந்து சொல்லியிருக்காங்க என்னன்னா, நீங்க யார் மேல வேணாலும் கை வைக்கலாம் அந்த கவர்மெண்ட், நீங்க அவங்கள பிடிச்சி இப்ப பிள்ளையான பிடிச்சி உள்ள போட்டுறீங்க, வியாழேந்திரன் மேல கேஸ் இருக்கு, நீங்க பல பேர் மேல இப்ப சாமர சம்பத்தை வந்து உள்ள தூக்கி போட்டு வெளியே போட்டீங்க, இப்படி எல்லாரையும் வந்து நீங்க உள்ள போட்டு நீங்க திரும்பி எடுத்தாலும் இல்லைன்னா நீங்க உள்ளதான் தூக்கி போட்டாலும் கோட்டாபய ராஜபக்ஷ மேலேயோ மஹிந்த ராஜபக்ஷ மேலேயோ மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தின் மேலேயோ உங்களுக்கு கை வைக்கவே முடியாது. நீங்க வந்து எப்படி கை வைப்பீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க என்னத்தை தான் நீங்க பேசினாலும் கதைச்சாலும் உங்களால எதுவுமே பண்ண முடியாது, பண்ணாலும் விடையும் மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. நான் இன்னைக்கு காலையில தான் அந்த காணொலியை பார்த்தேன்.
මහින්ද රාජපක්ෂ කවදාවත් හිර කූඩුවක් ඇතුළට යන්නේ නෑ.
ලියාගෙන තියාගන්න. ගෝඨාභය රාජපක්ෂ කවදාවත් හිර කූඩුවක් ඇතුළට යන්නේ නැහැ. නාමල් ඔය යවයි තාම පොඩිනේ. සමහර නාමල් ආයෙ යන්නත් පුළුවන්. චමල් රාජපක්ෂ කවදාවත් හිර කූඩුවක් ඇතුළට යන්නේ නැහැ. මේ තුන් දෙනාට කවදාවත් අත අත තියන්නේ නැහැ. දැන් ගෝඨාභය රාජපක්ෂට තියෙන චෝදනා අරවා මේවත් එක්ක ඔහු ඉන්න ඕනේ හිරේනේ. නේද? ඔහුට ඔහු කවදාවත් හිර කූඩුවක් ඇතුළට යන්නේ නැහැ. මහින්ද රාජපක්ෂ හිර කූඩුවක් ඇතුළට යන්නේ නැහැ. හිර හිර කූඩුවක් ඇතුළට දැම්මොත් එතනත් ලොකු ප්‍රශ්නයක් වෙනවා. මොකද මේ ඒක වෙන්නේ ඒගොල්ලෝ දන්නවා ඒක. මහින්ද රාජපක්ෂ කියලා කියන්නේ මේ රටේ යුද්ධ නැති කරපු මිනිස්සයා. එතකොට ජනතාව මොනවා වුණත් තවමත් ඒ කියන්නේ ඔහු පිළිබඳව කැමති ජනතාවක් තාමත් ඉන්නවනේ. කවදාවත් ඇතුළට යන්නේ නැහැ. රනිල් වික්‍රමසිංහ ජීවිතේට හිර කුඩුවක් එකක කූඩුවක් එකක්වත් මොකක්වත් දකින්නේ නැහැ ඔහු. මේ ඒ කාරණා කවදාවත් වෙන්නේ නැහැ. මේ ආණ්ඩුව යටතේ කවුරු හරි බලාපොරොත්තු වෙලා ඉන්නවා නම් රාජපක්ෂවරුන්ගේ මහින්ද රාජපක්ෂ, ගෝඨාභය රාජපක්ෂ, බැසිල් රාජපක්ෂ, එතකොට චමල් රාජපක්ෂ, රනිල් වික්‍රමසිංහ ඔය කට්ටිය ඇතුළකට යයි කියලා ජීවිතේට ඒක වෙන්නේ නැහැ.
நீங்க எப்படி வேணாலும் பேசலாம், மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தை தூக்கி உள்ள போடலாம். இப்ப பாத்தீங்கன்னா அது வசீம் தாஜுதீனோட கேஸ், ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமான கேஸ், இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனை, இப்படி பல கேசஸ் வந்து ராஜபக்ஷ குடும்பத்தின் கீழே வந்து பெண்டிங்ல இருந்துட்டே இருக்கு. அதை இன்னுமே வந்து அதுக்கு ஒரு வேர்டிக்டை கொடுத்து தீர்ப்பை கொடுத்து அதை வந்து முடிச்சிட மாட்டாங்க, கேஸை வந்து மூ மூட மாட்டாங்க. அந்த கேஸ் பெண்டிங்லேயே இருந்துட்டே இருக்கு அப்படின்னாக்கா இவங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். அப்படித்தான் வந்து ஹிருணிகா பிரேமச்சந்திரா அவர்களும் நேற்று ஒரு காணொலியில வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஆட்சி வந்து வந்து ஏழு எட்டு மாசம் ஆக போகுது. இந்த செப்டம்பர் வந்துச்சுன்னா ஜனாதிபதியாக அனுர் அவர்கள் வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. என்னத்தை பண்ணீங்க நீங்க? வந்து காணாமலாக்கப்பட்டவங்க, அதுக்கப்புறம் ஈஸ்டர் அட்டாக் நடத்தினவங்க, இப்படி பல விஷயங்களை வந்து காரணமானவங்க நான் பிடிச்சி உள்ள உள்ள தூக்கி போடுவேன்னு சொன்னீங்க. என்னதான் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க? அதாவது வந்து பெரிய பெரிய சுறாக்கள் எல்லாம் விட்டுட்டு நீங்க சின்ன சின்ன அந்த நெத்தலி மேலாம் பிடிச்சி உள்ள போடுற மாதிரி தான் நீங்க பண்ற வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இன்னைக்கு பெருசா வேற எந்த இதுவும் வந்து எடுத்துட்டு வரல, இவ்வளவுதான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நாளைக்கு காலையில ஒரு முக்கியமான காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி, குட் நைட்.